ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு முதலாளியின் மெத்தையை திருட முயன்ற நபரை தாக்கிய நபருக்கு இரண்டாயிரம் ரிங்கேட் அபராதம். பதிமூன்று வயதுக்குட்பட்டவர்களுக்கு சமூக ஊடக கணக்கை தடை செய்ய பரிசீலனை, ஃபாமி தகவல். SARA உதவியின் கீழ் KK Super Mart கடைகளில் பொருட்களை வாங்க வாடிக்கையாளர்களுக்கு அழைப்பு. இவானா ஸ்மித்தின் குடும்பத்திற்கு ஒன்று புள்ளி ஒன்று மில்லியன் ரிங்கேட் வழங்க அரசு உத்தரவு. மிஸ் அண்ட் மிஸ்டர் கிரான்சி ஈராயிரத்து இருபத்தைந்து வெற்றியாளர்களுக்கு பாராட்டு விழா. பதிமூன்று வயதுக்குட்பட்ட குழந்தைகள் சமூக ஊடக கணக்குகளை வைத்திருப்பதை தடை செய்ய அரசாங்கம் பரிசீலித்து வருகிறது. தொடர்புத்துறை அமைச்சர் டத்தோ ஃபஹ்மி ஃபட்சில் மக்களவையில் அதனை தெரிவித்தார். இப்போது எங்கு பார்த்தாலும் ஒரே டிக்டாக் மயம்தான். பதிமூன்று வயதுக்கு கீழ்ப்பட்ட சிறார்கள் கூட டிக்டாக் கணக்கு வைத்துள்ளார்கள். இது தவறென்பதை டிக்டாக் நிறுவனமே ஒப்புக்கொள்கிறது. எனவே பதிமூன்று வயதுக்குட்பட்டவர்கள் சமூக ஊடக கணக்கு வைத்திருப்பதை தடை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அவர் கூறினார். அதே சமயம் பதிமூன்று வயது மற்றும் அதற்கும் மேற்பட்டவர்களுக்கு இந்த கால தகவல்களை புரிந்து கொள்வதற்கான டிஜிட்டல் கல்வியறிவு வழங்கப்பட வேண்டும் என்றார் அவர். இவ்வேளையில் குழந்தைகள் மற்றும் சிறார்களை உட்படுத்திய ஆயிரத்து நானூற்று நாற்பத்து மூன்று ஆபாச உள்ளடக்கங்கள் நீக்கப்பட்டுள்ள தகவலையும் அவர் வெளியிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு தொடர்பு பல்லூடக சட்டம் மற்றும் சேவை வழங்குனரின் சமூக வழிகாட்டி மீறலுக்காக அந்நடவடிக்கை எடுக்கப்பட்டது. பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட அனைத்து மலேசியர்களுக்கும் மைகாட் அடையாள அட்டை வாயிலாக சும்பாங்கான் அசாஸ் ரஹ்மா SARA உதவியின் கீழ் நூறு ரிங்கெட் வழங்கப்பட்டிருப்பதை KK Super Mart வரவேற்றுள்ளது. இருபத்தி நான்கு மணி நேரங்களும் இயங்கி வரும் KK Super Mart பல்பொருள் அங்காடிகள் வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய ஒவ்வொரு கடையிலும் ஆறாயிரம் பொருட்களை விற்பனைக்கு வைத்துள்ளன. இந்நிலையில் மடானி அரசாங்கத்தின் இந்த முன்னெடுப்பின் பங்காளி நிறுவனம் என்ற முறையில் KK Super Mart டும் வரும் ஆகஸ்ட் முப்பத்தொன்று முதல் மலேசியர்களுக்கு மேலும் ஏராளமான தேர்வுகளை வழங்குகிறது. எஸ்டிஆர் ரொக்க உதவி மற்றும் SARA பெறுநர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பங்காளி மளிகை கடைகளில் மைகாசே கணினி அமைப்பு முறையின் வாயிலாக அத்தியாவசிய பொருட்களை ரொக்கமில்லாமல் வாங்க முடியும். அவ்வகையில் எஸ்டிஆர் SARA உதவி திட்டங்களை நிர்வகிக்கும் மைகாசே ஃபவுண்டேஷன் KK Super மார்ட்டுடனான ஒத்துழைப்பின் வழி நாடு முழுவதும் மேலும் அதிகமான மைகாசே கணினி அமைப்பு முறையை விரிவுபடுத்த உள்ளது. இந்த SARA திட்டத்தின் கீழ் பட்டியலிடப்பட்டுள்ள பதிமூன்று வகை அத்தியாவசிய பொருட்களையும் KK Super மார்ட்டில் எளிதாக, விரைவாக, வசதியாக வாங்கலாம். அரிசி, ரொட்டி, முட்டை, சமையல் எண்ணெய், மாவு, பிஸ்கெட்டுகள், துரிதமி, டின்களில் அடைக்கப்பட்ட உணவுகள், பானங்கள், சுவையூட்டிகள், தூய்மை பராமரிப்பு பொருட்கள், மருந்து மாத்திரைகள், பள்ளி உபகரணங்கள் ஆகியவையும் அவற்றில் அடங்கும். இந்த SARA திட்டத்தில் இணைந்துள்ள KK Super Mart கிளைகள் மற்றும் பட்டியலிடப்பட்டுள்ள பொருட்கள் குறித்த மேல் விவரங்களுக்கு வாடிக்கையாளர்கள் கீழ்காணும் இணைய அகப்பக்கம் அல்லது அதன் சமூக ஊடக பக்கங்களை வலம் வரலாம். நேற்று பங்சார் இந்தியா கேட் உணவகத்தில் Miss and Mister Grand Sea World ஈராயிரத்து இருபத்தைந்து போட்டியின் மலேசிய வெற்றியாளர்களை கொண்டாடும் வகையில் பாராட்டு விழா ஒன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த போட்டியில் மலேசிய அணியை வழிநடத்திய தனிநபர் திறமை அகாடமியின் தலைமை நிர்வாக அதிகாரியும் மலேசியாவின் தேசிய இயக்குநருமான முருகன் மைக்கேல் இந்த பாராட்டு விழாவிற்கு ஏற்பாடு செய்திருந்தார்.
இந்த ஏழு பேருமே வெற்றியாளராக first runner up, super grand prix winner, இந்த மாதிரி ஒரு ஒரு டைட்டில் எடுத்து வந்திருக்காங்க. நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்த்துருக்காங்க. அதோடு சேர்த்து நம்ம இந்த ஈவெண்ட் ஏன் நடத்துகிறோன்னா, மீட் அண்ட் கிரீட் செய்கிறோம். எதுக்குன்னா நம்ம ஏழு கண்டஸ்டன்ட்க்கும் நம்ம அப்ரிஷியேட் பண்ணுறோம். அவங்க நம்ம நாட்டுக்கும் நம்மளுக்கும் ஒரு வெற்றியாளராக வந்ததுக்கு.
மஜ்லிஸ் கபுடாயான் மற்றும் வரிசான் நுசாந்தராவின் துணைத் தலைவர் Datuk Seri doctor Sri Sugunthan, Golden Empire மீடியாவின் மலேசிய தலைமை நிர்வாக அதிகாரி மற்றும் நிறுவனர் Kalaimamani Mahendran Nataraja, Missus Grand Sea World ஈராயிரத்து இருபத்தி நான்கின் வெற்றியாளர் குயின் ஜெயபாரதி மற்றும் எம்எஸ்கே பிலிம் புரொடக்ஷன் நிறுவனத்தின் திரைப்பட தயாரிப்பாளர் கே செல்வமேரி ஆகியோர் இந்நிகழ்வில் கலந்து சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் அனைத்து வெற்றியாளர்களும் வெகுவாக பாராட்டப்பட்டு இனிவரும் காலங்களிலும் இதுபோன்ற போட்டிகளில் தொடர்ந்து பங்கேற்று உச்சத்தை தொட வேண்டும் என்று ஊக்கமளிக்கப்பட்டனர். மேலும் சர்வதேச அரங்கில் மலேசியாவை பிரகாசிக்க செய்ததில் முருகன் மைக்கேலின் வலுவான தலைமை, அர்ப்பணிப்பு மற்றும் முயற்சிகளும் பாராட்டப்பட்டது. ஈராயிரத்து இருபத்தி நான்கில் நடைபெற்ற போட்டியில் பங்கு பெற்ற குயின் ஜெயபாரதி தனது வெற்றி பயணத்தை தொடங்கியது முதலே போட்டியாளர்களின் முன்னிலையில் பகிர்ந்து கொண்டு அவர்களுக்கு மேலும் உற்சாகமூட்டினார்.
இங்கேருந்து மலேசியாவிலேருந்து நான் ஒரு கண்டஸ்டன்ட் தான் வந்து புல்கேரியாவுக்கு மலேசியாவை ரிப்ரசன்ட் பண்ணி போனேன். அந்த பிளாட்ஃபார்மில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய டெலிகேட்ஸ் ஃப்ரம் நிறைய கண்ட்ரீஸ் வந்திருந்தாங்க. அப்படின்னு ஒரு வகையில் பார்க்கும்பொழுது ஒவ்வொரு கேட்டகரி ஒவ்வொரு ரவுண்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காம்படிட்டிவாக இருந்துச்சு. ஸோ அந்த காம்படிஷனையும் தாண்டி மலேசியாவுக்காக மிஸ்ஸஸ் கிராண்ட்ஸி வேர்ல்ட் நான் வின் பண்ணி கொண்டு வந்துட்டேன். இது வந்து எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம், சந்தோஷமான ஒரு விஷயம். ஸோ ஏழு பேருமே போயிட்டு ஒவ்வொரு டேலண்ட்டும் ஒவ்வொரு கேட்டகரி ஒவ்வொரு சாஷ் ஒவ்வொரு க்ரௌன் எடுத்துகிட்டு வரும்போது வந்து நான் என்ன சொல்கிறது, முருகனுக்கு தான் வந்து ரொம்ப ப்ரௌட் மூமெண்ட். எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. And I would like to congratulate all the winners. இது இங்கே மட்டும் முடியாது, இது வந்து அவங்களோட ஜேர்னி இன்னும் தொடங்கணும். அதுக்கடுத்து அவங்க என்ன செய்ய போகிறாங்கங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
இந்த மாபெரும் கிராண்ட் சி வேர்ல்ட் ஈராயிரத்து இருபத்தைந்து போட்டியில் சிவபாலன் வில்சாமி முதல் நிலையில் வெற்றியாளராகவும் சங்கீதா தமிழ் செல்வன் இரண்டாம் நிலை வெற்றியாளராகவும் வாகை சூடியுள்ளனர். மேலும் அனுஸ்ரீ பெருமாள் மிஸ் கவி கிராண்ட் சி வேர்ல்ட் விருதையும் Nicole Kathleen Sivakumar Miss Teen Grand C விருதையும் ஒரு சேர தட்டி சென்றுள்ளனர். டியாரா அக்ஷிதா டேவுலுப்பள்ளி Princess Grand C World, Uma Jerlin Louis Adaikalasamy Missus Classic Grand C மற்றும் Kulbir Kaur Pinder Singh Missus Classic Grand C பட்டங்களையும் வென்றுள்ளனர்.
ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி நான் மிஸ் கவி கேட்டகரிக்கு போட்டி போடுறதுக்கு போயிருந்தேன். டைட்டில் வின்னராகவும் ஆகிட்டு திருப்பியும் மலேசியாவுக்கு வந்து சேர்ந்துட்டேன். ரொம்ப சந்தோஷமான ப்ரௌடான ஒரு மூமெண்ட் இது. ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னோடய நாட்டுக்கு நான் என்ன சேர்த்தேன் அப்படின்ற ஒரு கேள்வி இவ்வளோ நாள் என்னோடய லைஃப்பில் இருந்தது. இன்றைக்கி நான் வந்து சந்தோஷமாக ரொம்ப பெருமையாக சொல்கிறேன், என்னோடய நாட்டுக்கு வந்து நான் ஒரு பெருமையை தேடிட்டு வந்து இங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஜேர்னி வந்து ஏழு நாள் ஜேர்னி வந்து ரொம்ப ஈஸி கிடையாது. ரோலர் கோஸ்டர் மாதிரி லைஃப் இருந்துச்சு. நியூ என்வாயர்மெண்ட், டைமிங்லேருந்து சாப்பாடுலேருந்து பீப்புள்ஸோட மிங்கிள் பண்ணுறதுலாம் வந்து ரொம்ப ரொம்ப வந்து டிஃபிகல்ட்டான ஒரு ஜேர்னியாக எங்களுக்கு இருந்தது. ஸோ அதையும் தாண்டி எங்களோட நேஷ்னல் டைரக்டரோட சப்போர்ட், எங்களோட கீஸ்டோன் இண்டிவிஜுவல் டேலண்ட் அகாடமியோட சப்போர்ட்டோட நிறைய ஒரு என்கரேஜ்மெண்ட்டோட நாங்கள் வந்து இந்த பிளாட்ஃபார்மில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிவிட்டு வின் பண்ணிவிட்டு இங்கே வந்துட்டோம். ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த டைட்டிலை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் நெக்ஸ்ட் அப்படின்னா, என்ன மாதிரி நிறையா பேரை வந்து நான் வெளியில் கொண்டு வரணும். நிறையா அவமானங்களை சந்திச்சிருக்கேன், பாடி ஷேமிங்லேருந்து எல்லாமே. ஸோ மிஸ் கவினா வந்து ஈஸி கிடையாது. அவங்களும் ஏதாவது ஒரு வகையில் வந்து வெளியில் வரலாம் அப்படின்றது வந்து இந்த ஒரு டைட்டில் மூலிமா வந்து நான் வந்து கண்டிப்பாக நிறைய பேர் வந்து வளர்த்து விடுவேன் அப்படின்றத நான் நம்புகிறேன்.
Classic queen. Okay, classic குவீனாக்கா வயசு வந்து ஐம்பத்தி ஐம்பத்தி ஒம்பது வயசு எனக்கு. So what I'm trying to say இங்கேனாக்கா, நம்ம age is just a number. நம்ம எதையுமே சாதிக்க முடியும், மனசை ஒழுங்கு நம்ம உறுதியாக வச்சுருந்தா. ஸோ அங்கே போனப்போ ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. பட் என்னால் முடியும்னு நான் சொல்லும் போது எல்லாத்துக்குமே முடியும். ஸோ I will encourage எல்லா உமனும் அவங்க அவங்க ட்ரீம்ஸை ஃபுல்ஃபில் பண்ணுங்கள்.
இந்த ஜேர்னி இங்கேருந்து நாங்கள் துபாய்க்கு போன ஜேர்னி வந்து not easy. அந்த சிக்ஸ் மந்த் வந்து நாங்கள் வந்து ரொம்ப கடினமான உழைப்பு நம்ம போட்டிருக்கணும். வந்து நத்திங் is easy. இன் அங்கே போய் இறங்கி துபாயில் வந்து அந்த வெதர் சேஞ்ச், அந்த வெதர் நம்ம அடாப்ட் பண்ணுறது, ஃபுட் இதெல்லாம் அடாப்ட் பண்ணுறது கொஞ்சம் டைம் பிடிச்சது. ஸ்லீப்லெஸ் நைட், ஏன்னா எங்களோட ஜேர்னி அந்த மாதிரி இருந்தது. பட் அட் லாஸ்ட் நம்ம அச்சீவ் பண்ணோம், நாங்கள் அச்சீவ் பண்ணோம். Of course it's not easy, but எல்லாமே நீங்கள் வந்து கடந்து போனால் தான் இந்த இதுக்கு வரும், இந்த ஒரு அச்சீவ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். Nothing is easy.
இந்த கிராண்ட் சி வேர்ல்ட் ஈராயிரத்து இருபத்தைந்தில் Malaysia, Borneo, Saudi Arabia, U A E, தென்னாப்பிரிக்கா மற்றும் ஆஸ்திரியா உட்பட மொத்தம் பதினேழு நாடுகள் பங்கு பெற்றுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
Hidup banyak cabaran?
Mesti boleh.
Cloud nine naik semangatmu. Kelembutan karamel, kacang rangup, coklat enak. Cloud nine. Baharu, Cloud nine Crispy Crunch. Cloud nine.
Dutch model அழகி இவானா ஸ்மித்தின் மரணம் குறித்து முறையான விசாரணை நடத்த தவறியதற்காக அவரது குடும்பத்தினருக்கு ஒன்று புள்ளி ஒன்று மில்லியன் ரிங்கெட் இழப்பீடு வழங்க அரசு உத்தரவிட்டுள்ளது. கொலைக்கான சாத்தியக்கூறுகளை குறிக்கும் சூழ்நிலை ஆதாரங்கள் இருந்த போதிலும் விசாரணை அதிகாரி ஸ்மித்தின் மரணத்தை தற்கொலை என்று வகைப்படுத்தியதை தொடர்ந்து இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இறந்தவரின் நகங்களுக்கு அடியில் சந்தேக நபரின் டிஎன்ஏ காணப்பட்டதென்று தடயவியல் அறிக்கையை பெற்ற போதிலும் சம்பந்தப்பட்ட அதிகாரி உடனடி நடவடிக்கையை எடுக்கவில்லை. அதே நேரத்தில் அந்த அதிகாரி இவ்வழக்கு தொடர்பான முன்னேற்றங்களை நீதிமன்றத்திற்கு காட்ட தவறிவிட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பதினெட்டு வயதான ஸ்மித் கடந்த ஈராயிரத்து பதினேழாம் ஆண்டு கேப் ஸ்கொயர் ரெசிடென்சின் இருபதாவது மாடியில் இருந்து விழுந்து இறந்து கிடந்தது குறிப்பிடத்தக்கது.
புதிய இடம், புதிய தோற்றம், புதிய அல்டிமேட் டிஸ்கவுண்ட்ஸ், புதிய artist line up, millions of choices, நம்ப முடியாத ஆச்சரியங்கள் நிறைந்த சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ, அனைத்துலக மாசான இந்திய விற்பனை திருவிழா. உங்களுக்காக இதை பிரம்மாண்டமாக வழங்குவது கலர்ஸ் ஆஃப் இந்தியா. முப்பது ஜூலை தொடக்கம் மூன்று ஆகஸ்ட் வரை டாப் அண்ட் ஷாப்பிங் சென்டர் ஜோஹர் பாருவில். பத்து ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food festival, sari festival, divine festival, wedding festival எல்லாம் உண்டு. Get ready for shopping expo in Top End Shopping Centre Johor பாருவில்.
கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு தனது முதலாளிக்கு சொந்தமான மெத்தையை திருட முயன்ற நபரை தாக்கிய குற்றத்தை ஒப்புக்கொண்ட ஆடவருக்கு நீதிமன்றம் இரண்டாயிரம் ரிங்கெட் அபராதத்தை விதித்துள்ளது. நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட போது முப்பத்தி எட்டு வயதான ஆடவர் அக்குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார். கடந்த ஈராயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜலான் பக்ரியில் உள்ள வீடொன்றில் ஆடவர் ஒருவருக்கு வேண்டுமென்றே காயம் ஏற்படுத்திய குற்றத்தில் சந்தேக நபர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர் வீட்டிற்கு வெளியே வைத்திருந்த மெத்தையை திருட முயன்றபோது சந்தேக நபர் அவரை தாக்கி உடல் ரீதியான காயங்கள் ஏற்படுத்தியது பின்பு விசாரணையில் தெரியவந்துள்ளது.
ராஜயோகாவின் தனித்துவம் நிறைந்த ஓமம் தண்ணீர் சுப காரியங்களுக்கு உபயோகிக்க ராஜயோகாவின் பன்னீர், ராஜயோகாவின் சுத்தமான தேங்காய் எண்ணெய் மற்றும் ராஜயோகாவின் தரமான எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான நல்லெண்ணெய், இவை அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.